எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ என்னது பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்னா பாலக்கீரை பொரியல். அதுக்கு தேவையான பொருள் பாலக்கீரை, தேங்காய், சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கடுகு, பச்சை மிளகா, சின்ன வெங் சின்ன வெங்காயம், எண்ணெய். இனிமேல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் வெங்காயம் மட்டும் போட்டு கிண்ட போகிறேன். நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து கீரை அலசி வச்சுருக்கோம்ல, கீரையை எடுத்து போட்டுக்குவோம். கீரையை நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். கீரையில் இருக்க தண்ணியிலே கீரை நல்லா வெந்துடும். கீரை கொஞ்சம் வெந்து வரட்டும். அடுத்து கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறி கொடுத்துக்குவோம். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும். அடுத்து ஒரு மிக்சியில் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் போட்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டு வந்துடுவோம். கீரை கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதே மாதிரி ஒன்று ரெண்டுமா துருவி எடுத்துக்குவோம். தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, இது கீரையில் உள்ள தண்ணி தான். அதுவே நல்லா சுண்டி வற்றி வரட்டும். கீரையை வந்து மூடி வச்சு சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்படியே கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். இப்போ வந்து தட்டி வச்சுருக்க தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் தட்டி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து கொஞ்சமாக போட்டு தேவையான அளவு போட்டு கிளறி கொடுத்துக்குவோம். நல்லா கிளறி கொடுப்போம்.
சிம்பிளாக பாலக்கீரை பொரியல் நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. சுவையான பாலக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.